இயற்கையான நல்ல உணவை தேடுறீங்களா? அப்போனா இந்த வீடியோ உங்களுக்கு தான். பச்சை புல்லின் வாசம் வந்து பசுமை நிலம் புன்னகைக்க கண்ணில் நிற்கும் காட்சி மனம் நெகிழச் செய்யும் உங்களையும். ஆரோக்கியமாக நல்ல உணவை சாப்பிடணும்னு நினைக்கிறோம், தேடுறோம். ஆனால் சாப்பிட்றோமான்னு கேட்டால் இல்லை, ஏதோ சாப்பிட்றோம். அது நமக்கு தேவையான சத்து தருதான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா அதில் சுவை இருக்காது. நல்ல உணவு எது இருக்கோ அதில் சுவை இருக்காது. நமக்கு பிடிச்சமான எல்லா சாப்பாட்டையும் இதை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்தா நமக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் சாப்பிட்ற எந்த சாப்பாட்டையும் இது டேஸ்ட் மாற்றி கொடுக்காது. நல்ல சுவையோடையும் இருக்கும். உங்களுக்கு தேவையான ஆரோக்கியமான சத்துக்களையும் கிடைக்க வழி செய்யும். பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி இட்லி, பூரி, வடை எதுலையாக இருந்தாலும், சுண்டல், சாண்ட்விச் எதில் வேணாலும் ஒரு கைப்பிடி அளவு இதில் கட் பண்ணி போட்டு நம்ம சாப்பிடக்குள்ள நமக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே முழுமையாக கிடைக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை உடம்புல உண்டு பண்ணும்.